சந்தோஷமா இருக்கீங்களா? நல்லா சிரிச்சுக்கிட்டே அல்லேலூயா சொல்லுங்களா? நல்லா சிரிச்சுக்கிட்டே கை தட்டுங்க. நல்லா சிரிச்சுக்கிட்டே கை தட்டுங்க. ஹல்லேலூயா. இயேசு நமக்காக கல்வாரில் ரத்தம் சிந்தினால மீட்பு கிடச்சி. அப்படியே கை தட்டுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்லவர் ஆண்டவர். ஹல்லேலூயா. ரொம்ப துக்கமாக அழுதுகிட்டே இருக்கக்கூடாது. என்ன அழுதுகிட்டே இருக்கிறதுக்குல்ல, அவர் மரித்ததுனால வாழ்க்கை கிடச்சி. சரி, ஆனால் நம்ம நினைவு கூறணும், அதனால தான் நினைவு கூறுகிறோம். கல்வாரி மாமலை மேல். சரி, எல்லாரும் தெரிந்த ஒரு பாடல். கல்வாரி மாமலை மேல் கை கால்கள் ஆணிகளால் கடாவப்பட்டவராய் கத்து தொங்கு கண்டே குருசின் வேதனையோ சீரசின் முள் முடியோ குருதி சிந்துவதும் ஊரு கீற்றின் மனதை அஞ்சாதே என் மகனே, இங்கோ முன் பாவமெதான் நெஞ்ச கலங்காதே, தஞ்ச நானே உனக்கு எனக்கு நீ பாடு உனக்காக தானே ஈன கோலம் அடைந்தே உன்னை ரட்சித்தே நின்றார். கர்த்தரின் சத்தமதை சத்தியம் என்று நம்பி பக்தியோடு விழுந்து மொத்த செய்தே அவரை என் பாவம் நீங்கியதே, எக்கேடு மூடியதே, சந்தோஷம் பொங்கியதே, சந்தேகம் மாறியதே, கர்த்தரின் சுத்தமதை சத்தியம் என்று நம்பி பக்தியோடு விழுந்து மொத்த அவரை, என் பாவம் நீங்கியதே, எக்கேடும் ஓடியதே, சந்தேகம் மாறியதே, சந்தோஷம் பொங்கியதே. கல்வாரி மலை மேல் கை கால்கள் ஆணிகளால் கடாவப்பட்டவராய் கர்த்தர் தொங்க கண்டீர். ஆம் ராஜாதி ராஜாவே, ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையினுடைய பாவத்தை மாற்ற, எங்களுடைய சந்தேகங்களை மாற்ற, எங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷத்தை தரும்படி, எங்களுடைய கேடுகளிலிருந்து எங்களை விடுவிக்கும்படி, சத்துருடைய கையினின்று எங்களை விடுவிக்கும்படி, ஆண்டவரே எங்களை வாழ வைக்க கல்வாரியில் உங்கள் ரத்தத்தை சிந்தினதை நினைத்து இந்த நாளிலும் நீங்கள் பேசின ஆண்டவரே மூன்றாவது சிலுவை வார்த்தை இந்த வேளையில் நாங்கள் தியானிக்க இருக்கிறோம் அப்பா. எங்களோடு பேசுங்க ஆண்டவரே. கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களிலும் தேவ பிரசன்னம் இறங்கி வரும்படியாய், தடைகள் மாறும்படியாய், சந்தோஷம் பொங்கும்படியாய், குறைவுகள் மாறும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி ஏசப்பாவுடைய செல்ல கரங்களிலே கொடுக்கிறோம். நீங்கள் மட்டும் மகிமைப்பட்டா போதும் அப்பா. துதிக்கான மகிமை உங்களுக்கு செலுத்துகிறோம். ஏசு ரட்ச மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா. சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொல்லிடுவோம் ஹல்லேலூயா. இன்னும் சத்தமா ஹல்லேலூயா. நல்ல ஒரு கைத்தட்டு ஹல்லேலூயா, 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 ஆமென். ஏன்னா வெற்றி முழக்கம் இயேசு நமக்காக கல்வாரியில் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் நம்மை வாழ வைத்த வார்த்தைகள். ஆமென். ஆண்டவர் சொன்ன மூன்றாவது வார்த்தையை நம்ம தியானிக்க போகிறோம். அப்படி எடுத்துக்கோங்க. யோவான் 19வது அதிகாரம், யோவான் 19வது அதிகாரம் 26வது வசனம், 27வது வசனம். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனை கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். பிரியமான தேவ பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் முதலாவது சிலுவையில் சொன்ன வார்த்தை மன்னிப்பு, இரண்டாவது பார்த்தீங்கன்னா ரட்சிப்பு, மூன்றாவது அரவணைப்பு. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய குடும்பங்களில் கவலை என்ன தெரியுமா? என்னுடைய மகன் என்ன கவனிக்கலை. தாய் சொல்லுவாங்க, என்னுடைய பிள்ளைகள் என்னை கவனிக்கவே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, 5 பிள்ளைகள் பிறந்துச்சு, 2 பிள்ளைகள் இருக்கிறாங்க, ஆனால் என் மேலே, என்னுடைய கணவர் மேலே, அப்பா அம்மா மேலே பிள்ளைகளுக்கு அன்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க.
அதே மாதிரி பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவும் இல்லை, எங்கள் அம்மா இருந்தும் பிரயோஜனம் இல்லை, எங்கள் அம்மா எங்களை கவனிக்கலைன்னு சொல்கிற பிள்ளைகள் நிறைய இருக்காங்க. இன்னும் நிறைய பிள்ளைகள் சொல்லுவாங்க, எங்களுக்கு அப்பாவுடைய அன்பு கிடைக்கல. நிறைய சகோதரர்கள் சொல்லுவாங்க, இன்னைக்கு சகோதர பாசம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, குடும்ப உறவுகளை அரவணைக்க, குடும்பங்களை இணைக்க, குடும்பங்களிலே சமாதானத்தை கொடுக்க, குடும்பங்களிலே சந்தோஷத்தை உண்டாக்க தான், அரவணைக்கத்தான் இயேசு கிறிஸ்து இந்த மூன்றாவது வார்த்தையை சிலுவையிலே சொன்னார். முழு மனுக்குலத்துக்கும் இந்த வார்த்தை மூலம் அரவணைப்பு கிடைக்கிறது. 800 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் இன்றைக்கு உலகம் ஃபுல்லாக வாழ்ந்து வருகின்ற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் ஜாதி மதம் என்று பாராமல் பாருங்க, அத்தனை மனிதர்களுக்கும் அத்தனை மனித உள்ளங்களுக்கும் குடும்பங்களுக்கும் அரவணைப்பை கொடுக்கிறவர் தான் நம்ம இயேசு கிறிஸ்து. அவர் தான் சிலுவையில் அந்த மூன்றாவது வார்த்தையை சொன்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனால் எப்போ சொன்னார் அதான் பார்க்கணும். எப்போ அந்த அரவணைப்பு கிடைக்கிறது? அநேக நேரங்களில் பிள்ளைகளை அப்பா அம்மா கவனிக்காத போது, ஆர் பிள்ளைகள் அப்பா அம்மாவை கவனிக்காத போது, அப்பா அம்மா நேராக என்ன செய்வாங்க, கலெக்டர் ஆஃபீஸில் போய் நிறைய பேர் சொல்லுவாங்க, என் பிள்ளைங்க எங்கே இருக்காங்கன்னே தெரியல, இந்த சொத்தெல்லாம் நான் தானமாக தர்றேன் அப்படின்னு சொல்லி கொண்டு கொடுப்பாங்க. ஆனால் சில தாய் தகப்பன்னு சொல்லுவாங்க, மூத்த மகன் எங்கே இருக்காங்கன்னே தெரியல, ஆனால் இளைய மகன் என் கூடவே இருக்கிறாங்க, அதனால் இந்த சொத்தெல்லாம் என்னுடைய இளைய மகனுக்கு நான் கொடுக்கலான்னு நினைக்கிறேன்னு சொல்லி தன்னுடைய இளைய மகனுக்கே கொடுப்பாங்க. இப்படி பல விதங்களை நம்ம பார்க்குறோம்ல. இங்கே இயேசுவுக்கு ஒரு பெரிய அங்கே வந்த பிரச்சனை எல்லாம் உங்களுக்கு தெரியும். இயேசு நமக்காக கல்வாரியிலே சிலுவையில் அறையப்பட போகிறாரு. அப்பவுமே அவருடைய சீஷர்களை காணலை. ஒரு சம்பவத்தை படிச்சிங்கன்னா அதில் என்ன இருக்கும்னா, எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. ஒரு வாலிபன் பின்னாடி போனானா. அந்த வாலிபனை பார்த்து நீயும் இவங்க கூட உள்ளவர் தானேன்னு சொன்னோன்னே அவன் நிர்வாணமாக ஓடி போனானாம், அந்த ட்ரெஸ்ஸையும் கொடுத்துட்டு. அதை பார்க்கும்போது எவ்வளோ வேதனை. இன்றைக்கி அப்படி தான் உலக வாழ்க்கையில் இருக்க அநேக நேரங்களில் கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்போது எல்லாருமே விட்டுட்டு ஓடிடுறாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து உலக ரட்சகர், நம்மை மீட்க வந்தவர், வானத்தை பூமியை உருவாக்கி தன்னுடைய வார்த்தையினாலே உருவாக்கினவர். அவர்தான் ஆதியிலே இருந்தார், ஆதியிலே வார்த்தை, அந்த வார்த்தை தான் இயேசு. அப்படிப்பட்ட இயேசுவுக்கு பாருங்க, சீஷர்களும் அங்கே யாரும் இல்லை, எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு சீஷன் மட்டும். அதில் என்ன ஒரு வார்த்தை இருக்குது நீங்கள் பார்த்தீங்கன்னா, முதல் வார்த்தை இயேசுவின் சிலுவையின் அருகே. அதுதான் முக்கியம். சிலுவையின் அருகே இயேசுக்கு தாயும் இருந்தாங்க, இந்த அன்பான சீஷனும் இருந்தாங்க. பிரியமான தேவ பிள்ளைகளே, எப்போ அரவணைப்பு கிடைக்கும்னா, எப்போ ஆண்டவர் இந்த பூமியில நம்ம உருவாக்கினாரோ, நம்மை ரட்சித்தாரோ, அன்று முதல் இந்த உலக வாழ்க்கை முடியும் வர இயேசுவோடு கூட கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் இந்த இயேசுதான் என் இரட்சகர், என் இயேசு என்னை விட்டு விலகாதவர், என்னை கைவிட மாட்டார். ஒருவேளை தானியேலை போல ஒரு பிரச்சனை வரலாம், யோபு போல ஒரு சோதனை வரலாம், யோசேப்பு போல ஒரு பிரச்சனை வரலாம், ஆனாலும் என் இயேசு என்னை கைவிட மாட்டார், இயேசு என் கூடவே இருக்கிறார், ஆகவே நான் இயேசுவை மறுதலிக்கவே மாட்டேன்னு சொல்லி எந்த கஷ்டம் வந்தாலும் கடைசி வர இயேசு கிட்ட யார் யார் இருக்கிறோமோ அவர்களை அவர் அரவணைப்பார் என்று அருமையான வேத வசனத்தின் மூலம் நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுவோம் ஹல்லேலூயா, உற்சாகமா சொல்லுவோம் ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நமக்கு அரவணைப்பை தந்த இயேசு. ஆமென். பாருங்க, சிலுவையின் அருகே தன்னுடைய தாயும் நிற்கிறாங்க, தன்னுடைய அன்பான சீஷன். இந்த அன்பான சீஷனை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள் அவரை பற்றி பார்க்கலாம் நம்ம. ஏன்னா முதலாவது நீங்கள் அருமையாக வேத வசனத்தில் பார்த்தீங்கன்னா லூக்கா 5ஆம் அதிகாரத்தில் ஒரு பகுதி இருக்கும் பார்த்துக்கோங்க. அதில் நீங்கள் பிறகு படித்து பாருங்கள். இயேசு கிறிஸ்து முதலாவது சீஷர்களை அவர் எப்படி தெரிந்து கொள்கிறார்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டில் பேதுரு தான் அங்கே வலையை அலசிட்டு இருப்பார். பேதுரு படகுல அவர் ஏறிட்டார். அப்போ ஆழமாக இருக்குன்னு சொன்னபோது அவர் சொன்னார், அவர் முதல்ல மீன் கிடைக்கலன்னு சொன்னபோது இன்னும் கொஞ்சம் ஆழத்தில் விடுங்கன்னு சொன்னார். போனார். ஓகே, இவருக்கு இப்போ படகு நிரம்பிருச்சு. நிரம்பின உடனே என்ன செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா லூக்கா 5வது அதிகாரம் 6ஆம் வசனம், இயேசு சொன்னபடியே, ஏன்னா அவர் சொன்னார், ஐயரே ராத்திரி முழுதும் நாங்கள் பிரயாசப்பட்டோம், ஆனால் உங்கள் வார்த்தையின்படி நாங்கள் வலையை போடுறோம்னாரு. உங்கள் வார்த்தை, ஏன்னா அவருக்கு வார்த்தையில் வல்லமை இருக்குது. இப்போ நம்ம தியானிக்கிறோம்ல, இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை நீங்கள் இன்றைக்கே ருசிப்பீர்கள். 7 வார்த்தை தியானிக்கிறீங்க, 1 2 இல்லை. இயேசு சிலுவையில் சொன்ன 7 வார்த்தையும் தியானிக்கிற இந்த நாளிலே நீங்கள் விடுதலையை பெறுவீங்க. இயேசு ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறார். என்ன சொன்னார்? அவர் அவங்கள பார்த்து என்ன சொன்னாருன்னா, ராத்திரி ஃபுல்லாக ஐயரே பிரயாசப்பட்டோம், ஆனாலும் நாங்கள் என்ன செய்கிறோம்? அவர் சொன்னார், மீன்களை பிடிக்கும்படி வலைகளை போடுங்கன்னு சொன்னோன்னு அவர் சொல்லுவார், ராத்திரி ஃபுல்லாக பிரயாசப்பட்டோம், ஆனாலும் உங்கள் வார்த்தையின்படி வலையை போடுறேன்னாரு. இப்போ என்ன ஆயிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படியே அவர்கள் செய்து வலை கிழிந்து போகத்தக்கதாக மிகுதியான மீனை பிடிச்சாங்களாம். பிடிச்சிட்டு என்ன செய்தாங்க தெரியுமா? இந்த 7ஆம் வசனம் தான் ரொம்ப அழகாக இருக்கும். நான் படிக்கும்போதே அந்த வசனத்தை படித்தா ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா அதைத்தான் வசனத்தை கேட்கிற இந்த வார்த்தைகளை தியானிக்கிற உங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். படிங்க.
அப்பொழுது மற்ற படகிலிருந்து கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி.
அப்பொழுது உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படகுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். போதும். அப்போது இப்போ பார்த்தீங்கன்னா வந்தவங்களுக்கு இவங்கள்ட்ட என்ன இருக்குன்னு தெரியாது, சைகை காட்டினாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, வாங்க, நம்ம சர்ச் பேர் என்ன? JCS church, எல்லாரும் வாங்கன்னு நீங்கள் கூடுறீங்க. ஆனால் உங்களுக்கும் தெரியாது நீங்கள் என்ன கொடுக்க போறீங்கன்னு. ஆனால் வர சொல்லுவீங்க. அவங்க நம்ம சபைக்கு வந்து உட்கார்ந்துருப்பாங்க. இன்றைக்கி யாராவது புதுசாக வந்திருக்கீங்களா இந்த செய்தி கேட்க? புதுசாக இல்லை, எல்லாரும் எப்போ வரக்கூடியவங்க. சரி, நீங்கள் கூட்டிகிட்டு வருவீங்க.
ஆனால் உங்களுக்கே தெரியாத நீங்கள் அவங்களுக்கு என்ன கொடுக்க போகிறீங்க? இப்போ பேதுருவும் ஆண்டவர் அந்த வார்த்தையை அவர் கேட்டு போயிட்டாரு. இப்போ சைகை போட்டு கூப்பிடுறாரு, வாங்க வாங்க எங்கள் சர்ச்சுக்கு வந்து பாருங்கள், நல்லா இருக்குது பாட்டெல்லாம், ஆராதனை நல்லா இருக்குது, நல்ல செய்தி பாஸ்டர் கொடுக்குறாங்க, வாங்க, நாங்கள் முன்னாடி அப்படி இருந்தோம் ஆனால் இப்படி இருக்கோம். நீங்கள் சைகை போட்டு லைட்டாக தான் பேசுகிறீங்க, நிறைய பேசலை. இவங்க கடலில் இருந்துட்டு சைகை போட்டு கூப்பிடுறாங்க. ஆனால் அங்கே வந்தது யார் தெரியுமா? வந்தது யார் தெரியுமா? யாக்கோபும் யோவானும் வர்றாங்க. இப்போ 3 சீஷர்கள் ஆயிட்டாங்க. அந்த யாக்கோபும் யோவானும் வர்றாங்க. அந்த யாக்கோபு யாரு, யோவான் யாரு, பேதுரு யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த 3 பேரும் இயேசு எங்கெல்லாம் போனாங்களோ அங்கே கூட்டிகிட்டு போவாங்க. அதில் பார்த்தீங்கன்னா they left every thing, படகுகளெல்லாம் விட்டுட்டு they followed Christ அப்படின்னு இருக்கும். அதே அதிகாரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லூக்கா 5வது அதிகாரம் அந்த 11ஆம் வசனம், அவர்கள் படகுகளை வந்தது எதுக்கு? மீன் பிடிக்க. மீன் பிடிச்சிட்டாங்க. ஆனால் என்ன இருக்குது? They left everything and they followed Christ. படகுகளை கரையில் நிறுத்தி எல்லாவற்றையும் விட்டு, எல்லாவற்றையும் விட்டு. நான் உண்மையாக அதை படிச்சுட்டு கொஞ்சம் யோசித்து பார்த்தேன், தியானிக்கும் போது யோசித்தேன், எப்படி எல்லாம் விட்டுக்கிட்டு பிடிச்சது மீன் இவ்வளவு பிடிச்சிருக்காங்க, ஆனால் எல்லாத்தையும் விட்டுக்கிட்டு இயேசு பின்னாடி போனாங்க. அந்த போனவர்களில் ஒருவர் தான் அந்த யோவான். அந்த யோவானுக்கு தான் இப்பொழுது வாழ்வு கொடுக்கிறார். இயேசு எல்லாவற்றையும் அறிகிறவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் எல்லாவற்றையும் விட்டுக்கிட்டு யார் யாரெல்லாம் இயேசு கிட்ட கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் துன்பத்திலும் துயரத்திலும் போராட்டத்திலும் என் இயேசு மட்டும் எனக்கு போதும்னு சொல்லி இன்று வரைக்கும் இந்த ஆலயத்தில் வந்து வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? இயேசு உங்களை பார்த்தான் சொல்றாரு. உங்களுக்கு தான் ஒரு அரவணைப்பை கொடுக்கிறார். உங்களுக்கு ஒருவேளை அரவணைப்பு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் ஏதோ ஒரு கஷ்டத்தில் வந்திருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு அரவணைப்பை கொடுக்க, உங்க வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுக்க, உங்க வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை மாற்ற உங்களுக்கு உதவி செய்வதற்கு இந்த வார்த்தையை அன்றைக்கு சிலுவையில் இயேசு சொன்னார். பிரியமானவர்கள், ஹல்லேலூயா. இந்த யோவானை கூட்டிகிட்டு தான் எங்கே போனாலும் பேதுரு, யாக்கோபு, யோவான், அதில் யோவான் இருப்பார். ஆனால் யோவானுக்கு ஒரு ஸ்பெஷல், இயேசுடைய மார்பிலே சாய்ந்திருந்தார். இயேசுடைய மார்பிலே சாய்ந்திருந்தார். நீங்கள் அதே யோவானில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யோவான்ட்டு ஆண்டவர் பேதுருட்டு ஆண்டவர் பேசிகிட்டே இருப்பார், நீ என்னை நேசிக்கிறாயான்னு. அப்போ அவர் சொல்லுவார், 3 நேரம் நான் உங்களை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர்னு சொன்னார்ல. ஆனால் இவனை குறித்து என்ன சொல்றீர் அப்படின்னு கேட்டார்ல. அப்போது அவனை கண்டு பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே இவன் காரியம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. யோவானை பற்றி 20வது அதிகாரம் 21வது அதிகாரம் யோவான் 21:22. அதற்கு இயேசு சொல்றார், நான் வருமளவும் இவன் இருக்க நீ எனக்கு சித்தமானால் உனக்கென்ன, நீ என்னை பின்பற்றி வான்றார். அப்படி இந்த யோவானா அவருக்கு நல்லா பிடிக்கும், எல்லாரையும் பிடிக்கும், உங்களையும் பிடிக்கும், என்னையும் பிடிக்கும், நம்ம எல்லாரையும் பிடிக்கும். ஆனால் அந்த யோவான் அந்த சிலுவையின் அருகே நின்று கொண்டு இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தை மூலம் கண்டிப்பாக உங்களோடு தேவன் பேசியிருப்பார். சிலுவை பக்கத்தில் யார் இருக்கா? எல்லாரும் போயிட்டாங்க. அவருக்கு வலி ஒரு பக்கம், வலியோடு அப்படி சிலுவையில் தொங்கிட்டு இருக்காரு. தாகம், முழு மனுக்குலத்தையும் மீட்கணும்னா இவர் சிலுவையில் தன்னை அர்ப்பணித்து ஆகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா அவர் அந்த ஒலிவ அவர் அந்த கெத்செமனே தோட்டத்தில் அந்த அவருடைய வியர்வை ரத்தமாக விழுந்துச்சான். அதே பகுதியில் கடந்த 2 வருஷத்துக்கு முன்ன, ஒரு போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அவர் ஜெபித்த இடத்த போய் பார்க்கும்போது, அந்த இடத்துல தானப்பா நீங்கள் ஜெபித்தீங்க, சீஷர்லாம் உறங்கிட்டு இருக்காங்க. மூன்றாவது நேரம் வந்து சொல்கிறாரு, ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா, இப்போ எல்லாரும் வந்துட்டாங்க எழும்புங்க அப்படின்ட்டாரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆனால் அவர் நமக்காக அவ்வளோ அவருடைய இரத்தத்தின் வியர்வை, அந்த வியர்வை இரத்தத்தின் பெருந்துளிகளாய் விழுந்தது. அப்படியாக ஊக்கத்தோட வியாகுலத்தோடு ஜெபித்த இடத்தை பார்க்கும்போது இயேசு நமக்காகப்பட்ட பாடுகளை நினைப்பதற்கு அந்த இடத்துல எண்ணம் உண்டாயிட்டு, அந்த பாடுகளை அவர் பட்டதுனால நமக்கு வாழ்வு வந்தது, அரவணைப்பு வந்தது. பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்போ பாருங்க, யாருமே சிலுவை கிட்ட இல்லை. ஆனால் யோவான், அன்பான யோவான், ஐயோ எங்கள் இயேசு 33.5 வருஷம் இந்த பூமியில் இருந்தார், 3.5 வருஷம் இவங்க கூட நான் இருந்தனே, இனி நான் யாருக்கு மார்பில் போய் சாய்வேன்? ஒருவேளை நீங்கள் இன்றைக்கு அப்படி நினச்சி வந்திருக்கீங்களா? எனக்கு வாழ்க்கையில் அப்படி நான் இழந்திருக்கேன், என் வாழ்க்கையில் அப்படி ஒரு அரவணைப்பு இல்லைன்னு நினச்சி யாராவது கண்ணீரோடு வந்திருக்கீங்களா? உங்களை பார்த்து தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் உங்களை அரவணைக்கிறவர். ஹல்லேலூயா. அவர் அந்த ஏன்னா கடைசி வரைக்கும் இருந்தார், சிலுவையில் அவர் இருந்ததை பார்த்தாரு. உடனே அவர் யார், அவரை பார்த்து சொன்னது அந்த சீஷனை நோக்கி முதல்ல தன்னுடைய அம்மாவை பார்க்குறாரு. பெத்த அம்மா, ஃபஸ்ட் அம்மா பார்த்தா சொன்னார். ஏன்னா அம்மா அங்கே இருக்கிறாங்க. அந்த அம்மாவை பற்றி உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு கன்னியான ஸ்திரீ, ஒரு சிறு வயது பிள்ளை. அந்த சிறு வயது பிள்ளைகிட்ட போய் தூதன் போய் கிருபை பெற்றவளே வாழ்க அப்படின்னு சொல்லி வாழ்த்தும் போது அந்த மகளுக்கு எப்படி இருந்திருக்கும்? நீங்கள் அந்த லூக்கால பார்த்தீங்கன்னா தெரியும். கிருபை பெற்றவளே வாழ்க, கர்த்தர் உன்னுடனே இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறாரு. பிரியமான தேவ பிள்ளைகளே, அவள் சிந்தித்து கலங்கி இந்த வாழ்த்தல் எப்படிப்பட்டதோன்னு சொல்லி மரியாள் துக்கப்பட்டுட்டே இருக்கிறாங்க. அவர் சொல்கிற பரிசுத்தா, எப்படி புருஷனை அறியேனேன்னு கேட்டோன்னே, பரிசுத்தாவி உன்மேல் நிழலிடும் அம்மா, உன்னதமானுடைய பலம் பலம் நிழலிடும், பிள்ளை பிறக்க போகிற பிள்ளை உலகத்தின் மீட்பன்னு சொல்லி இயேசுவை குறித்து சொன்ன உடனே அந்த மகள், இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. பாருங்கள், அதே பகுதியில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, வீட்டில் போய் ஃப்ரீயாக படித்து பாருங்கள். அந்த பகுதியில் அம்மாவுடைய தியாகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொல்லிட்டு சொல்லுவார், அந்த எலிசபெத்தை குறித்து சொல்லுவார், இதோ உனக்கு இனத்தாளாக இருக்கிற எலிசபெத்தும் தன் முதிர் வயதிலே ஒரு புத்திரனை கர்ப்பம் தரித்திருக்கிறாள், மலடி என்னப்பட்ட அவளுக்கு 6ஆம் மாதம் சொல்லிட்டு தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன உடனே மரியாள் சொல்வாங்க, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை, உம்முடைய வார்த்தையின்படி எனக்காக கடவுள்னு சொன்னாங்க. சொன்னதை மட்டும் இல்லைங்க, 39ஆம் வசனம் படிங்க. இவங்களுடைய தியாகம் தேவை நமக்கு. எப்படி அந்த தியாகம் சிலுவை வரைக்கும் இருந்துச்சு, அந்த வசனத்தை படிங்க. 39. அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலைநாட்டிலே யூதாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு தீவிரமாய் போய் எலிசபெத்தை வாழ்த்துறாங்க. வாழ்த்தும் போது அவங்க வாழ்த்தும் போது எப்படி வாழ்த்துறாங்க?
அந்த வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிட்டுன்னு பார்க்குறோம். 42வது வசனத்தில் உரத்த சத்தமாய் யாரு? எலிசபெத்து பரிசுத்தாவினால் நிரம்புறாங்க. பரிசுத்தாவினால் நிரம்பி அவங்க சொல்கிறாங்க, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஏற்கனவே தூதன் ஆசீர்வதிச்சாச்சு. இப்போ இவங்க சொல்கிறாங்க, உன் கர்ப்பத்தின் கனியும் ஆசீர்வதிக்கப்பட்டது. தீர்க்க தரிசனமாக சொல்கிறாங்க, என் ஆண்டவருடைய தாயார் இயேசு பிறக்க போறான்னு அவங்களுக்கு ஆண்டவர் உணர்த்தி, என் ஆண்டவருடைய தாயார் என்னிடத்தில் வந்தது எனக்கு எதனால் கிடைத்தது? இதோ நீ வாழ்த்தனோனே என் வயிற்றில் உள்ள பிள்ளை களிப்பாய் துள்ளிட்டு. பிரியமான தேவ பிள்ளைகளே, அந்த மலை தேசத்தில் நான் பார்ப்பதற்கு தேவன் கிருபை செய்தார். அன்னைக்கு மலையாக தான் இருந்துச்சு. மலை எப்படி ஏறி போயிருப்பாங்க? கன்சீவ் ஆயிட்டாங்கல்ல. நம்ம ஃபஸ்ட்டு 3 months பெண்களை என்ன செய்வோம்? நல்லா ரெஸ்ட் கொடுப்போம்ல கன்சீவ் ஆயிட்டாங்கன்னா. ஆனால் இந்த அம்மா கன்சீவ்னு தெரிஞ்சாச்சு. சின்ன பொண்ணு மரியாள் பரிசுத்தாவினாலே கர்ப்பவதி ஆனாச்சு. ஆனால் இப்போ மலைக்கு மேலே எப்படிங்க ஏறினாங்க? நிறைய பேர் எங்கள் கூட வந்தவங்க மேலே ஏற முடியலை. அந்த மரியாளும் எலிசபெத்தும் சந்தித்த இடத்துல ஒரு ஆலயம் கட்டியிருக்காங்க. நாங்கள் கஷ்டத்தோடு ஏறி போயிட்டோம். அப்போது இன்னைக்கு படி போட்டிருக்க, அன்னைக்கு படி இல்லை. எவ்வளோ ஒரு தியாகம். அந்த தியாகம் இன்றைக்கு தேவ பிள்ளைகளாகிய உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார், உங்களிடத்தில் எதிர்பார்க்கிறார். அதே தியாகம் தான் அந்த சிலுவையில் பார்க்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, 3 மாதம் இருந்திருக்காங்க எலிசபெத்து கூட. அது எப்படி பண்ண முடியும்? ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸில் பெண்கள் கண்டிப்பாக அப்பா அம்மாட்ட உதவி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் இந்த மரியாள் ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் எலிசபெத்துக்கு கூட இருந்தாங்கன்றிருக்கு. எலிசபெத்துக்கு கூட இருந்தாங்க. அவங்களுக்கு கடைசி 3 மந்த்ஸ், இவங்களுக்கு ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ். அப்படி ஒரு தியாகம். அப்படிப்பட்ட தாயை இப்போ பார்க்குறாரு. பார்த்து அவர் ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, யோவான் 19 நீங்கள் படிச்சிங்கன்னு அவர் சொல்கிறாரு, தன்னுடைய தாயை பார்த்து சொல்கிறாரு, தன்னுடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன். தன்னை பெற்றெடுத்த தாய் திருமணமாகாமலேயே பரிசுத்தாவியினால் பாருங்க, நமக்காக ஒரு பரிசுத்த பிள்ளையாக இயேசு அவதரிப்பதற்கு தன்னை அந்த கர்ப்பத்தை கொடுத்த அந்த தாய், கடைசி வரைக்கும் மகனோடு இருந்த தாய், அந்த சிலுவையில் கூட மகனோடு இருந்த தாயை பார்த்து எங்கள் அம்மாவுக்கு மகன் வேண்டுமே. பிரியமான தேவ பிள்ளைகளே, இதே போல் நீங்கள் யார் அங்கலாய்ப்பில் வந்திருந்தாலும் உங்களுக்கும் அதே வார்த்தை இப்பொழுது உங்களை பார்த்து வருகிறது. அதே போல் அந்த மகனை பார்த்து சொல்கிறாரு, தன்னுடைய அன்பான சீஷனை பார்த்து, யோவானை பார்த்து சொல்கிறாரு, அதோ உன் தாய். அந்நேரமே அந்நேரமே அவளை தன்னிடமாக ஏற்றுக்கொண்டான். பிரியமான தேவ பிள்ளைகளே, இப்பொழுதும் ஆண்டவர் உங்களை அரவணைக்கிறார். நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும், ஆனால் ஒன்னே ஒன்று ஏசப்பா நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். இந்த மாதிரி மரியாள மாதிரி ஒரு தியாகம் வேணும். இந்த யோவான மாதிரி பத்மு தீவில் நாடு கடத்தப்பட்டார். அவர் இயேசு கிறிஸ்துவை சொல்கிறாருன்னு சொல்லி இவரை கொலை செல்வதற்கெல்லாம் நிறைய விதத்தில் ட்ரை பண்ணாங்க. கடைசி பத்மு தீவில் நாடு கடத்தப்பட்ட போது அந்த பத்மு தீவில் வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு தரிசனத்தை பார்க்குறாரு. அவர் இயேசுவை பார்க்குறாரு. அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்துச்சு. ஆனால் அவருக்கு கூட மார்பில் சாய்ந்திருந்தவர் இப்போ பத்மு தீவில் அவருடைய முகம் வல்லமையாய் பிரகாசிக்கிற சூரியனை போல இருந்துச்சு. செத்தவனை போல விழுந்தேன்னு சொல்றாரு. ஆண்டவர் அவரை எழுப்பி விடுறாரு, பயப்படாதேன்னு சொல்றாரு.
அப்போ தான் அவர் 22 அதிகாரத்தை எழுதுறாரு வெளிப்படுத்தலை. அப்படிப்பட்ட யோவான் 1 யோவான், 2 யோவான், 3 யோவான் எழுதினார். அது மட்டும் இல்லை, யோவான் புஸ்தகத்தை எழுதினார். வெளிப்படுத்தல் எழுதின 5 புஸ்தகங்களை எழுதினவர். பிரியமான தேவ பிள்ளைகளே, அவரை எப்படியாக தேவன் மாற்றினார், அவர் சரித்திரத்தில் இடம்பெற்றார். தேவ பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்க. இயேசு நமக்காக அவர் அடிக்கப்பட்டார். இயேசு நமக்காக இந்த வார்த்தைகளை சொன்னார். அரவணைக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் 22 கூட நம்ம படிக்கிறோம், அவர் எப்படியாக பாடு அனுபவிக்க போறான்னு சொல்லி அதில் அழகாக அந்த வசனத்தில் நம்ம படிக்கிறோம். அவரை எல்லாரும் பரியாசம் பண்ணாங்களாம், இகழ்ந்தார்கள்னு சொல்லி அப்போவே சங்கீதக்காரனுக்கு ஆண்டவர் வெளிப்படுத்திட்டார். அவருடைய பிறப்பை குறித்து ஏசாயா தீர்க்கதரிசிக்கு வெளிப்படுத்தினார். அதை பார்த்த பவுலடிகளார் தான் 14 நிரூபங்களை வேதத்தில் எழுதி இயேசுவை குறித்தே சொன்னார். பல போராட்டங்கள் மத்தியில் 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரத்தில் அவர் சொல்கிறாரு, நான் இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டேன், ஆனால் இந்த கஷ்டங்களெல்லாம் என்ன வேதனைப்படுத்தலையாம். அவர் 28 கஷ்டம் போட்டிருப்பார். 2 கொரிந்தியர் 11வது அதிகாரம் 24ஆம் வசனம் முதல் 28 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 28வது வசனத்தில் என்ன இருக்கும்னா, அதில் நான் கணக்கு எண்ணி போட்டிருக்கேன் 28. அவர் சொன்னார், அடிக்கப்பட்டார், கஷ்டப்பட்டார், வருத்தத்தில் இருந்தாராம். ஆனால் இயேசுவுக்காக அவர் எல்லாவற்றையும் தாங்கினாராம். ஆனால் ஒரே ஒரு வார்த்தை தான் அவரை ரொம்ப வருத்தப்படுத்திச்சான். என்ன தெரியுமா? சபைகளை குறித்து உண்டாயிருக்கிற கவலை என்னை ஒடுக்குகிறதுனார். பிரியமான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு சபைகளில் நம்ம அந்த வார்த்தையை கேட்டோம், எந்த அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறோம். அரவணைப்பை தேவன் கொடுக்கிறார். அதோ உன் தாயின்னு சொல்கிறார் சீஷனை பார்த்து, அம்மாவை பார்த்து, அதோ உன் மகன். ஜெபிக்கலாமா இயேசுக்கிட்ட? ஆண்டவரே, அரவணைப்பை கொடுக்கிறவரை நாங்களும் அந்த மரியாளை போல ஆண்டவரே என்னுடைய வார்த்தைக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்க, ஆண்டவரே அந்த யோவானை போல கடைசி வரைக்கும் அந்த அம்மாவும் சீஷனும் உங்கள் கூட இருந்தாங்கப்பா, அதனால தான் அரவணைப்பு கிடச்சி. நாங்களும் இந்த உலக வாழ்க்கையில் எங்கள் ஓட்டத்தில் உங்களோடு கூட அப்பா நாங்கள் இருக்கிறதுக்கு பலன் தாங்கன்னு கேட்பீங்களா? எல்லாரும் கேளுங்க. இயேசு உங்களை அரவணைக்கிறவர். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் அரவணைப்பு இல்லைன்னு கவலையோடு வந்திருக்கீங்களோ, அன்பான தேவ பிள்ளைகளே, இயேசு உங்களை நேசிக்கிறார். ஆனபடினால் தான் உங்களை கூட்டி உட்கார வச்சு தேவ வார்த்தைகளை இந்த திருச்சபையிலிருந்து உங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர்ட்ட அப்படியே ஜெபிப்பீங்களா? அன்புள்ள தகப்பனே, இந்த வேளையிலும் யார் யார் ஆண்டவரை அரவணைப்புக்காக உங்களை நோக்கி பார்க்கிறாங்களப்பா, குடும்பத்தின் சமாதானமின்மைக்காக அன்பில்லாமல் இருக்கிறதுனால அரவணைப்பு இல்லையே என்று ஏங்குறாங்களோ, அவர்களுக்கு தாயாக தகப்பனாக நீங்கள் இருக்கிறீங்கப்பா. குடும்பத்துக்குள்ள அந்த சமாதானத்தை கொடுக்கும்படியா ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பங்களிலும் அந்த அன்பு கிடைக்கத்தக்கதாக, ஒவ்வொரு குடும்பங்களிலும் அந்த அரவணைப்பு வரும்படியாய் இயேசுவின் நாமத்தில் அன்பான பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அப்படியே அரவணைப்பை கொடுக்கிறதற்காக நன்றி. துதி கன மகிமை அப்பா இயேசு ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்சம் மூலம் ஜெபத்தை ஏற்றுக்கொள்ளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென், ஆமென்.